ஜெ & ஜோ அகாடமி மற்றும் மாதா உயர் சிறப்பு மருத்துவமனை இணைந்து நடத்திய பெண்கள் புற்றுநோய் பாதுகாப்பிற்கான மாபெரும் இலவச சிறப்பு மருத்துவ சிகிச்சை முகாம் நடைபெற்றது. குன்றத்தூர் நந்தம்பாக்கம் பகுதியில் செயல்பட்டு வரும் ஜெ & ஜோ அகாடமி நிறுவனர் புஷ்பா ஹெலன் தலைமையில் பெண்கள் புற்றுநோய் பாதுகாப்பிற்கான மாபெரும் இலவச சிறப்பு மருத்துவ சிகிச்சை முகாம் நடைபெற்றது. நடைபெற்ற மருத்துவ முகாமில் மார்பக புற்றுநோய் மற்றும் கருப்பை வாய் புற்றுநோய்க்கான அறிகுறிகள் கண்டறிதல், இரத்த அழுத்தம், சர்க்கரை பரிசோதனை போன்றவையும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சிகள் நந்தம்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று மார்பக புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளை இலவசமாக பெற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் காவலர்கள் மற்றும் மாதா உயர் சிறப்பு மருத்துவமனை மருத்துவர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நாங்கள் மார்க்கெட்டிங் என்னெல்லாம் பண்ண முடியுமோ.
பர்சன் அவங்க. ஸோ இந்த கிராமத்துல நம்ம ஏதாவது பண்ணணும் இந்த மக்களுக்கு.
என்ன மாதிரியே இருக்காங்களா? இல்லை அவங்க இருக்கா, நான் இருக்கேன்.
ம்.
என் பேர் புஷ்பா ஹெலன். நான் நந்தம்பாக்கம் குன்றத்தூர் பகுதியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் அகாடமி பேர் ஜெ & ஜோ அகாடமி. நாங்கள் கடந்த வருடம் வந்து கண் சிகிச்சை முகாம் நடத்தியிருந்தோம். கண் சிகிச்சை முகாமில் வந்து நிறைய பேர் பயனடைஞ்சாங்க. 100க்கும் மேற்பட்ட மக்கள் வந்தாங்க. அதில் 5 பேருக்கு வந்து கண்புரை மற்றும் நோய்களுக்கு மாதா சிகிச்சையில் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இலவசமாக சிகிச்சை பெற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு முகாம் போட்டிருக்கோம். அதில் வந்து கர்ப்பப்பை புற்றுநோய் மற்றும் மார்பக புற்றுநோய் அது குறித்ததான விழிப்புணர்வு முகாமும் அருகாமையில் இருக்கிற நிறைய ஜனங்கள் 100க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் நோயாளிகள் வந்து பயனடைஞ்சாங்க. அதில் வந்து அவங்களுக்கு செல்ஃப் எக்ஸாமின் எப்படி பண்ணிக்கணும், அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா மருத்துவ வசதிகளும் அவங்க இலவசமாக இங்கே பெற்றிருக்காங்க.
இது எத்தனை பேர் மேடம் இன்னைக்கு?
100 பேர், 100 பேர் வந்து.
இதில் யாருக்காவது இன்னைக்கு இருக்கா, புற்றுநோய் இருக்கா?
ஆமாம், அதுக்கான அறிகுறிகளை அவங்க
எத்தனை பேருக்கு அந்த மாதிரி இருக்கு?
ஒரு 50 பேருக்கு மேலே.
2 பேருக்கு இருக்கு.
அதே போல் இங்கே வந்து நாங்கள் சிறுவர்களுக்கு வந்து சிலம்பம், கராத்தே, மியூசிக், எஜுகேஷன் அந்த வகுப்புகளை வந்து நாங்கள் நடத்தி கொண்டு வரோம். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா aari work, tailoring, beautician, makeup class இந்த மாதிரி வகுப்புகள் நடத்திட்டு வரோம். இதில் இன்னும் உங்களுக்கு யாருக்காவது பயனடையணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.